வணக்கம் டேனியல், தற்பொழுதைய நிலவரம் என்ன? கூடுதல் விவரங்கள்.
வணக்கம் அருணேஷ். தமிழக வெற்றி கழகத்தில் விடுபட்ட மாவட்டங்களிலிருந்து பொறுப்பாளர்களை இன்று அறிவிப்பு நிகழ்ச்சி கட்சியின் தலைமை அலுவலகமான பனையூரில் நடைபெற்று வருகிறது. இந்த நிகழ்ச்சியில கட்சி தலைவர் விஜய் கலந்து கொண்டு பொறுப்பாளர்களுக்கு நியமனம் ஆணை வழங்க தற்போது நீலாங்கரை இல்லத்தில் புறப்பட்டு சென்றுள்ளார். இந்த நிலையில அஜிதா என்ற பெண் தற்போது விஜயோட காரை மறித்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார். இந்த நிகழ்ச்சியை தகவல் நம்ம காட்சியை நம்ம பார்த்து கொண்டிருக்கோம். தாவகேல் உள்ள முன்னாள் ஓய்வு பெற்ற காவல் அதிகாரி சபிபுல்லா கட்சி தலைமை உத்தரவிற்கு ஏற்ப அஜிதாவிடம் சாலையில் நிற்க வைத்து சமாதான பேச்சுவார்த்தையில் தற்போது ஈடுபட்டு ஈடுபட்டு வருகிறார். மாநில அளவில் பொறுப்பு வழங்குவதாக பேச்சுவார்த்தை நடத்தப்பட்ட நிலையில அப்பொழுது நான் பிரச்சனை செய்ய வரவில்லை, தவெக தலைவர் விஜயை சந்திக்க வருகிறேன் என்று அந்த அஜிதா என்ற பெண்மணி கூறியுள்ளார். ஆனாலும் என்னை விரோதி போல் தடுத்து நிறுத்துவது முறையல்ல என்று அவரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு வருகிறார். அந்த காட்சியை நாம் தற்போது பார்த்து வருகிறோம். உழை உழைத்த என்னை கட்சி அலுவலகம் வரவிடாமல் தடுத்து அவமானப்படுத்தி விட்டீர்கள் என்று வாக்குவாதத்தில் ஈடுபடும் போது அந்த கண் கலங்கி அந்த அஜிதா கையெடுத்து கும்பிட்டு தனது ஆதங்கத்தை சபிபுல்லாவிடம் தெரிவித்து வருகிறார். சமாதானம் பேச்சுக்கு பின் தவெக அலுவலகம் முன்பு சாலையில் நின்றிருந்த அஜிதா தனது காரில் ஏறி புறப்பட்டார். அவரது ஆதரவாளரும் தவெக அலுவலகத்திலிருந்து புறப்பட்டனர். இந்த நேற்று முன்தினம் நேற்று தவெக தலைவர் விஜய் அவர்கள் கிறிஸ்துமஸ் விழா கொண்டாடிய நிலையில இன்று விடுபட்ட கட்சி நிர்வாகிகளுக்கு அந்த பொறுப்புகளை போடுவதற்காக இன்று அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில அந்த பெண்மணி வந்து தனக்கு பதவி, நான் இந்த க தவெக கட்சியில உழைத்து வருகிறேன், எனக்கு பதவி தர தராது என்ன காரணம் என்று அவரோட வாக்குவாதத்தில் அந்த பொறுப்பாளரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதும் விஜயோட காரை வழிமறித்து அவர்களோட விஜயிடம் பேச வேண்டும் என்று கூறியதும் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திடீரென அந்த பெண் வந்து விஜயோட காரை மறித்தது அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. அர்னேஷ்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி டேனியல். பனையூர் தவெக தலைமை அலுவலகத்திற்கு வருகை தந்த விஜயின் காரை தற்பொழுது தவெக பெண் நிர்வாகி அஜிதா தனது ஆதரவாளர்களுடன் சென்று முற்றுகையிட்டிருக்கிறார். தனக்கு மாவட்ட செயலாளர் பதவி வழங்கவில்லை என்ற குற்றச்சாட்டை முன்வைத்து தனது ஆதரவாளர்களுடன் சென்று இத்தகைய செயலில் ஈடுபட்டிருக்கிறார். இதனால் தவெக தலைமை அலுவலகத்தில் பெண் பவுன்சர்கள் களமிறக்கப்பட்டிருக்கிறார்கள். இதனால் அந்த பகுதியில் பரபரப்பான சூழலும் காணப்படுகிறது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.
விஜயின் காரை நகரவிடாமல் கார் முன்பு பாய்ந்து அஜிதா தனது ஆதரவாளர்களுடன் முற்றுகையிட்டதால் பரபரப்பான சூழல் காணப்படுகிறது. குறிப்பாக தவெக பொறுத்தவரை நிர்வாகிகளை நியமிப்பதில் ஆரம்பத்திலிருந்தே பல்வேறு குளறுபடிகள் ஏற்பட்டு வருவதாக பல்வேறு தரப்பினரும் தெரிவித்து வரும் நிலையில் தூத்துக்குடியில் தவெக பெண் நிர்வாகி அஜிதா தனது ஆதரவாளர்களுடன் சென்று தனக்கு மாவட்ட செயலாளர் பதவி வழங்கவில்லை என்ற குற்றச்சாட்டை முன்வைத்து விஜயின் காரை நேரடியாக சென்று ஆதரவாளர்களுடன் முற்றுகையிட்ட காட்சிகள் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மேலும் தங்களை தவிர்த்து வேறு நபர்கள் யாருக்கும் மாவட்ட செயலாளர் பதவி வழங்கக்கூடாது என்றும் தங்களுக்கே மாவட்ட செயலாளர் பதவி வழங்கப்பட வேண்டும் என்றும் அஜிதா தரப்பு குற்றச்சாட்டை முன்வைத்து விஜயின் காரை முற்றுகையிட்டிருக்கிறார்கள். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தூத்துக்குடியைச் சேர்ந்த தவெக பெண் நிர்வாகி அஜிதா தனக்கு மாவட்ட செயலாளர் பதவி வழங்க வேண்டும் என்று கோரிக்கையையும் குற்றச்சாட்டையும் முன்வைத்து விஜயை நேரடியாக சந்திக்க போகிறேன் என்று பனையூரில் இருக்க தவெக தலைமை அலுவலகத்திற்கு வருகை தந்திருந்த வந்திருந்தார். இந்நிலையில் அலுவலகத்தை முற்றுகையிடப் போவதாக தகவல் பரவிய நிலையில் அதனை தடுக்கும் பொருட்டு பெண் பவுன்சர்கள் களமிறக்கப்பட்டார்கள். இந்நிலையில் பனையூரில் இருக்கக்கூடிய தவெக தலைமை அலுவலகத்திற்கு வருகை தந்த தவெக தலைவர் விஜயின் காரை அஜிதா மற்றும் அவரது ஆதரவாளர்கள் முற்றுகையிட்ட காட்சிகள் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.